தீபாவளிக்கு பட்டுச்சேலை இலவசமா தமிழக அரசு வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது இன்னும் மிக குறுகிய நாட்கள், அதாவது ஒரு ஆறு ஏழு மாத காலங்கள் தான் இருக்கிறது. அந்த ஆறு ஏழு மாதங்களில் மக்களுடைய மனநிலைமையை திமுகவிற்கு சாதகமாக மாற்ற வேண்டும், அதாவது ஆளும் கட்சிக்கு சாதகமாக மாற்ற வேண்டும். இதற்கு முன்பாக நடந்த பிரச்சனைகள் ஏதேனும் ஒன்றிரண்டு இருந்தாலும் கூட தமிழக மக்கள் திமுகவிற்கு எதிராக கூடிய மக்களை மறுபடியும் அதி திமுக ஆளும் கட்சியாக திமுகவிற்கு ஆதரவாக மாற்ற வேண்டும் என்றால் பல சிறப்பான திட்டங்களை இந்த இடைப்பட்ட காலத்திலே செய்தாக வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் மக்களுடைய மனநிலைமை என்பது ஆளும் கட்சியை நோக்கி செல்லும். இல்லை என்றால் எதிர்க்கட்சியின் பக்கம் தாவி விட்டால் அடுத்த ஐந்து ஆண்டுகள் திமுக வெளியேற்றப்படும் அப்படிங்கிறது நமது ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதன் காரணமாகத்தான் பல்வேறு விதமான அறிவிப்புகளையும் கொடுத்திருக்காங்க. அதே போல பொங்கலுக்கு வருகின்ற பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஒரு ரேஷன் கார்டு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற தகவல் கூட வெளியாகி கொண்டது. அதே போலத்தான் தீபாவளிக்கு பட்டுச்சேலை என்பது கொடுக்க போவதாக இணையதளங்களிலே ஒரு செய்தி என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது அது குறித்த ஆலோசனைகள் என்பது செய்யப்பட்டது என்பது உண்மைதான். ஆனால் அந்த செய்தி என்பது முற்றிலும் ஒரு பொய்யான ஒரு செய்தி அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் தீபாவளிக்கு மக்களுக்கு ஏதேனும் பரிசு பொருட்களை கொடுத்தால், ஏதேனும் ஒரு பொருட்களை கொடுத்தால் கண்டிப்பாக மக்களுடைய பார்வை என்பது ஆளும் கட்சியின் பக்கம் திரும்புவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லி கட்சியுடைய, அதாவது நமது ஸ்டாலினுடைய தலைமையிலே, முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலே ஆலோசனை கூட்டம் என்பது போடப்பட்டது. அந்த ஆலோசனை கூட்டத்திலே பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளியை முன்னிட்டு ஏதேனும் பொருட்களை கொடுக்கலாமா அல்லது தீபாவளிக்கு எதுவுமே எப்பொழுதும் போல எதுவுமே கொடுக்காமல் பொங்கலுக்கு கொடுத்துக் கொள்ளலாமா அப்படிங்கிற ஆலோசனையிலே தீபாவளிக்கு நீங்கள் பரிசு பொருட்களை கொடுத்தால் அதை எதிர்த்து வழக்கு தொடுப்பதற்கு தமிழகத்திலே நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. அதன் காரணமாக எந்த ஒரு பொருட்களையும் கொடுக்க வேண்டாம். அதற்கு மாற்றாக பொங்கலுக்கு நாம் எப்பொழுதும் போல பொருட்களை கொடுப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கலுக்கு நாம் எந்த விதமான பணமோ எதுவுமே கொடுக்கல. அதற்கு முந்தைய ஆண்டு ஆயிரம் ரூபாய் பணம் என்பது கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்போம். அந்த ஐயாயிரம் ரூபாயை யாராலும் நிப்பாட்ட முடியாது. எப்பொழுதும் கொடுப்பது போலதான் கடந்த முறை நாங்கள் கொடுக்கவில்லை, அதை சேர்த்து கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சமாளித்து விடலாம். அப்படியே ஒருவேளை வழக்குகளை எதுவும் கட்சிகள் தொடர்ந்தாலும் அந்த கட்சிகள் மீதுதான் கெட்ட பேர் வருமே தவிர தமிழக மக்கள் திமுகவிற்கு ஆதரவாகத்தான் இருக்க போறாங்க. அது மட்டுமல்லாமல் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இலவச வேட்டி சேலைகள் எல்லாம் கொடுப்பார்கள். அந்த இலவச வேட்டி சேலைகளை மிக தரம் வாய்ந்த நிலையிலே, அதாவது ஒரு பட்டு சேலைக்கு இணையான ஒரு தரத்தை கொண்டு அந்த இலவச வேட்டி சேலைகளை தமிழக மக்களுக்கு நாம் கொடுத்தால் கண்டிப்பாக தமிழக மக்களுடைய பார்வை ஆளும் கட்சியின் மீது, தமிழக அரசின் மீது திரும்பும் அப்படின்னு சொல்லி தற்சமயம் அதற்குரிய முடிவுகள் என்பது எடுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதற்குத்தான் தமிழக அரசு வருகின்ற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இலவச வேட்டி சேலைகளுக்கு, அதாவது பட்டு சேலை என்பது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பெண்களுக்கு கொடுக்க போவதாக செய்திகள் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. அது மிக முற்றிலுமே ஒரு வதந்தியான ஒரு செய்தி அப்படின்னே கூட சொல்லலாம். ஆக மொத்தத்தில் எது எப்படி இருந்தாலும் தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு மிக சிறப்பான வேலைப்பாடுகள் செய்ய இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.